பிக் பாஸ் வந்து அவங்களோட குணத்தெல்லாம் வெளிப்படுத்துது.
கமல் சார் பேசுகிற ஆக்ஷனு எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிக் பாஸ் நிகழ்ச்சி ஓரளவுக்கு பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
இது Julie எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கிறாங்கன்னு
உண்மைன்னு சொல்ல முடியாது. நான் தான் ஃபுல்லாக வேஷம் தான், பச்சோந்தி மாரி தான்.
அசிங்கமாக தான் திட்ட தோணுது. சரியான ட்விஸ்ட்டுனா அது எச்சட்டி.
கண்டிப்பாக ஜல்லிக்கட்டு ஜூலிக்கும் இப்போ இருக்க ஜூலிக்கும் கண்டிப்பாக நல்ல வித்தியாசம் இருக்குது. ஏன்னு சொல்லலாம், அவங்க நல்லா நடிக்கிறாங்கன்னு தோணுது. இப்போ நிஜமாக நல்லா நடிக்கிறாங்க. ஓவியாவை ரொம்ப டச் பண்ணுறாங்க. எங்களுக்கு எல்லாருக்கும் ஓவியானா ரொம்ப பிடிக்கும்.
Julie தான் இருக்கிறதுலே அவளோட தனிப்பட்ட செல்ஃப் ரெஸ்பெக்டே சிதைச்சிக்கிறா அவளே தனியாக. அதனால தான் அவள் தாழ்ந்துட்டு போகிறான்.
இப்போ இருக்கிற Julie உண்மை இல்லாத மாதிரி தான் தெரியுது.
காயத்ரி
அதுக்கு மேலே அது வந்து பஜாரிண்ணா, ஒரே வார்த்தையில் சொல்கிறேன். காயத்ரி வந்து பஜாரி.
அவங்க என்ன தான் டான்ஸராக இருந்தாலும், என்ன தான் பெரிய லெவலில் இருந்தாலும் அவ்வளோ கேவலமாக பேசுறது ரொம்ப தப்பு.
ரியல் லைஃப் வில்லி மாதிரி காயத்ரி அந்த வீட்டுக்குள்ளே அப்படி நடந்துக்கிறாங்க. ஒருத்தவங்கள தனிப்பட்ட முறையில் வந்து இரிட்டேட் பண்ணுறாங்க. ஓவியாவை கார்னர் பண்ணி வெளியில் அனுப்பணுன்ற அந்த ரேஞ்சில் பார்த்து பண்ணிகிட்ருக்காங்க. அதான் காயத்ரி பண்ணுறாங்க வேலையை.
இப்போ இந்த வாரம் யார் வெளியே போகணும்னு நினைக்கிறேன்?
எனக்கு காயத்ரி போகணும். காயத்ரி ரெண்டு பேரும் ஒருத்தர் போனால் சந்தோஷம் தான் எனக்கு.
இந்த வாரம் வந்து வையாபுரி போயிடணும்.
எனக்கு வந்து Julie தான் வெளியே போகணும். என்னதான் நம்ம ஜல்லிக்கட்டுக்கு போகிறானாலும் அவங்க பர்சனலாக கேரக்டர் சரியில்லை.
இந்த வாரம் வெளியேறணும்னா கணேஷ்.
ரிஜெக்ட் பண்ண வேண்டிய மொதல் ஆள்னா ஜூலியா தான் இருக்கணும்.
யார் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க?
சப்போர்ட் ஒன்லி ஓவியா தான்.
ஓவியா வாழ்க்கை, நாங்கள் எல்லாம் ஓவியா ஆர்மியில் இருக்கோம்.
ஓவியா கேரக்டர் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓவியா தான் நல்லா ஆட்டிடியூடாக இருக்காங்க. எது நடந்தாலும் அவங்க வெளிப்படையாக பண்ணுறாங்க.
இல்லை, ஓவியா வந்து எல்லாரும் அழகாக இருக்காங்க, அதனால் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. ஓவியா தான் ரியல் கேரக்டரை எஸ்டாப்ளிஷ் பண்ணி வெளில காமிக்கிறா. அதனால தான்
ஓவியா தான் தலைவி.
ஜெயிக்க போகிறது கண்டிப்பாக ஓவியா தான்.